நாங்கள் வந்து A to Z service கொடுத்துட்றோம். முழுக்க முழுக்க அவங்கள நாங்கள் எஜுகேட் பண்ணுறோம். இன்கேஸ் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லை, நாலேஜஸ் இல்லைன்னாலும் அந்த நாலேஜையும் நம்ம வந்து அவங்களுக்கு கிரியேட் பண்ணுறோம்.
இந்த மாதிரி மக்கள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு கியாக்ஸ் பண்ண முடியுமா? அந்த கூட உங்ககிட்ட அந்த ப்ராஜெக்ட் கொடுங்க கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், சில ஸ்ரீலங்கன் பேஸ்டு டீ பிராண்ட்ஸ்லாம் எங்களுக்கு ஒர்க் கொடுத்துட்ருக்காங்க.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. ம்.
அதை வந்து நாங்கள் மாலுக்காக பண்ணிக்கிட்டோம்.
இப்போ அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன எப்படி ரேட்ஸில் எப்படி சார்? ம்.
நம்ம என்ன பொருளை யூஸ் பண்ணுறோமோ அதுதான் ரேட்டு.
தொழில் வளர்ச்சியிலேருந்து அப்துல் ரஹீம் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஸ்பெஷலான ஒரு பர்சனாக நாங்கள் சந்திக்க வந்திருக்கோம். ஒரு தொழிலதிபர்னு சொல்லணுங்க. அருமையான ஒரு கடுமையான உழைப்பாளிங்க இவர். அவ்வளோ தூரம் இன்றைக்கி வெற்றி அடைஞ்சு இவரோட ப்ராடக்ட்ஸ் வெற்றிகரமாக இந்தியா ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா மட்டும் இல்லைங்க, அவர் டைட்டிலே இந்தியன் கியாக்ஸுங்க. வாங்க சந்திக்கலாம். ஹாய் சார், எப்படி சேர்க்குறீங்க?
வணக்கம் அப்துல், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், நல்லா இருங்க சார். எப்படி சேர்க்குறீங்க சார்?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
உங்கள் ப்ராடக்ட்ஸை மேலும் மேலும் நீங்கள் வளர்ந்துட்டு போகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க. நிறைய பேர் வாழ வச்சுட்டு இருக்கிறீங்க.
நன்றி அப்துல்.
இந்த துறையில் என்ன இன்னைக்கு ஸ்பெஷலாக ட்ரெண்டிங்காக என்ன சார் வந்துருக்குது?
கண்டிப்பா. இப்போ இன்னைக்கு நம்ம ட்ரெண்டிங்காக என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீ ஃபேப்ரிகேஷன் ஸ்ட்ரக்சர்ஸ்ன்னு.
ம்.
இப்போ வெறும் கியாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 8, 20க்கு 8 இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம கிரேனில் மூவ் பண்ணி இந்தியா ஃபுல்லாக அனுப்பிச்சிட்ருக்கோம்.
ம்.
இப்போ புதுசாக நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீ ஃபேப்ரிகேஷன் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு 1000 சதுரடி, 2000 சதுரடி, 5000 சதுரடி வரைக்கும் நம்ம கீழேயும் G+1 வரைக்கும் கட்டும்போது ரொம்ப நல்ல எக்ஸ்க்ளூசிவ் ஃபினிஷிங்கோட நம்ம அதை பண்ணிடலாம்.
ம். அதை பண்ணிட்டுருக்கீங்க. வேறு என்ன பெனிஃபிட்ஸில் இருக்குது? இது இப்போ ஒரு கிளைண்ட்ஸ் வராங்க, இதில் வேறு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்குறீங்க சார்?
நாங்கள் வந்து A to Z service கொடுத்துட்றாங்க. ஒரு கிளைண்ட்டுக்கு தேவையான லேஅவுட்ஸு, டிராயிங்ஸு, கிச்சன் பிளான்ஸு முழுக்க முழுக்க அவங்கள நாங்கள் எஜுகேட் பண்ணுறோம்.
ம். ம். ம்.
இன்கேஸ் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லை, நாலேஜஸ் இல்லைன்னாலும் அந்த நாலேஜையும் நம்ம வந்து அவங்களுக்கு கிரியேட் பண்ணுறோம்.
சரி.
நம்மக்கிட்ட நிறைய செஃப்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ம்.
அவங்க மூலமாக ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் வாங்கிட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு மெனு கன்சல்டன்ட் சர்வீஸும் பண்ணுறோம்.
Okay sir. இப்போ கேக்ஸ்னு பார்த்தா நிறைய இடத்துல ஃபுட்டு தான் இருக்குது. இது ஃபுட்டில் மட்டும் தான் இது செட் பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை அதர் ஃபீல்டுக்கு இது மாதிரி வேறு வேறு இதுக்கு வச்சுருக்கீங்களா?
இது 90% ஃபுட்டுக்கு தான் பண்ணுறாங்க எல்லாரும்.
90% உங்களுக்கு தான் இருக்குது. ஓகே.
ஆனால் ஒரு கியாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி பிளேஸை கிரியேட் பண்ணுறதுங்க.
ம்.
அதில் வந்து நீங்கள் ஒரு ரேக்ஸ் அடிச்சிங்கன்னா அது மொபைல் ஸ்டோராக மாற்றிக்கலாம், ஒரு ப்ராடக்ட் செல்லிங் யூனிட்டாக மாற்றிக்கலாம்.
ம். ஆமாம் சார்.
ஒரு கியாக்ஸ்ன்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு 10க்கு 10 கடை கட்டுறாங்க, வெறும் கடை தான் கட்டுவாங்க, அதுக்கு ஒரு இன்டீரியர் பண்ணிப்பாங்க.
ம்.
அது காஃபி கடையாவோ டீ கடையாவோ இல்லை மொபைல் ஸ்டோராவோ பண்ணிக்கலாம்.
ஓகே சார்.
கியாக்ஸையும் அப்படி தான்.
ம்.
ஒரு 10க்கு 10 கடையில் நீங்கள் செல்ஃப் அடிச்சிங்கன்னா அது மொபைல் ஸ்டோர் ஆகிடும்.
ம். ம். டிஃப்ரெண்ட்டாக
ஒரு நல்ல ஒரு கோல்டு ஸ்டோர் மாதிரி வேணும்னாலும் கோல்டன் ஸ்டோர் மாதிரி பண்ணிக்கலாம், டெக்ஸ்டைல் பண்ணிக்கலாம், எது வேணால் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே, சூப்பர் சார். அந்த மாதிரி நல்லா பண்ணிக்கலாம்.
இப்போ நிறைய இடத்துல கியாக்ஸில் புக் செல்ஃப்லாம் வச்சு புக் ஸ்டோராக கூட பண்ணுறாங்க.
ம். ஆமாம், அந்த மாதிரி பரவாயில்ல சந்தோஷமாக அது புக்கு படிக்கிறதுக்கு.
ஆக்சுவலாக நல்லது.
சார், இப்போ நிறைய இதில் பார்த்தா டீ கடை ஆரம்பத்துல இருந்தா இன்னைக்கு நவீனமாக இருக்குது. இப்போ அது மாதிரி நீங்கள் அது மாதிரி என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க சொல்ல முடியுமா? கியாக்ஸில் உங்களுக்கு ஃபேமிலியாக அது சொல்ல முடியுமா?
நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி கியாக்ஸ்ன்றது ஒரு சின்ன சைஸ்லேருந்து இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணுறதெல்லாம் ப்ரீ ஃபேப்ரிகேஷன் போகிறோம், ஃபுட் கோர்ட்ஸ் பண்ணுறோம், நிறைய ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட் பண்ணுறோம்.
ம். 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 ம்.
அதனால் நீங்கள் ஒரு கியாக்ஸ்லேருந்து நாங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு ப்ரீஃபேப் ஸ்ட்ரக்சர்னு ஒரு செட்டப்புக்கு போயிட்டோம், செக்மெண்ட்டுக்கு போயிருக்கோம்.
ம். ம். ஓ! Super sir. இன்னைக்கு அதிகமாக கேள்விப்பட்டேன். வெளிநாட்டுல இருந்து அது கூட உங்ககிட்ட அந்த ப்ராஜெக்ட் கொடுங்க கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், சில ஸ்ரீலங்கன் பேஸ்டு டீ பிராண்ட்ஸ்லாம் எங்களுக்கு ஒர்க் கொடுத்துட்ருக்காங்க.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. ம். Okay sir.
அதை வந்து நாங்கள் மாலுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay sir. இப்போ அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன எப்படி ரேட்ஸில் எப்படி சார்? இப்போ வெளிநாட்டில் வராங்க, அது ஒரு ரேட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பண்ணுறதுக்கு ஒரு ரேட் கண்டிப்பாக இருக்கும். எப்படி அதை பற்றி சார்?
இதில் நீங்கள் ரேட்டுன்றது குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் தான். நம்ம என்ன பொருளை யூஸ் பண்ணுறோமோ அதுதான் ரேட்டு.
ம். Okay sir.
நீங்கள் இன்றைக்கி மெட்டீரியல் மட்டும்தான் ரேட்டை டிசைட் பண்ணும்.
ம்.
ஸோ அதனால் நல்ல தரமான மெட்டீரியல், தரமான குவாலிட்டி கேட்டாங்கன்னா அதுக்கேற்ற ரேட் இருக்கும். கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மெட்டீரியலை நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
அந்த மாதிரி.
ஸோ ரேட்டை டிசைட் பண்ணுறது மெட்டீரியல் தான், நாங்கள் கிடையாது.
ம். ஓ! ஆமாம். Okay sir. இப்போ அவங்க வராங்கன்னா ஒரு எப்படி சார் உங்கள் ப்ராஜெக்ட் எப்படி சார் நீங்கள் இது பண்ணுறீங்க, அக்செப்ட் பண்ணுறீங்க? இப்போ வெளிநாட்டில் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் எப்படி அக்செப்ட் பண்ணுறீங்க?
அவங்க எங்களை இதில் வெப்சைட்டில் பார்த்துட்டு ஆன்லைனில் செக் பண்ணுங்க.
ம். ம்.
நீங்கள் கூகுளில் போய் இந்தியன் கியாக்ஸ்னு போட்டிங்கனாலே எங்களோட நேம் தான் வரும். இன்னும் சொல்ல போனால் சாட் ஜிபிடியில் போய் போட்டு பார்த்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு 4 கியாக்ஸில் என்னோட பேரும் வந்துடும்.
ம். ம். ஓ! சூப்பர்.
ஸோ நம்ம அதனால் அவங்களுக்கு ஈஸியாக ஒரு ரிலையபிள் பிராண்டு, ஒரு 17 வருஷமாக இருக்காங்க அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய குட்வில்.
ம்.
ஸோ அதை வச்சுட்டு நம்ம வந்துடுது ஆர்டர்ஸ்.
ஆ, சூப்பர் சார். அந்த மாதிரி அந்த மாதிரி எடுத்துறீங்க. Okay sir.
ஆமாம்,
இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் ஏதாச்சும் சேலஞ்ச் பண்ணுவோம், உங்கள் இதிலே அதிகமான சேலஞ்ச் பண்ணியிருப்பீங்க, கியாக்ஸில் ரெடி பண்ணியிருப்பீங்க, அது எதாவது சொல்ல முடியுமா?
கியாக்ஸில் நாங்கள் பெரிய சேலஞ்ச் இல்லை. ஏன்னா நாங்கள் நிறைய கேக் வாக் மாதிரி பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ சோழிங்கநல்லூரில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணியிருக்கோம், பேக் அண்ட் ஆர்ட்ஸ்ன்னு.
ம். ஓ! ம்.
அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதை முழுக்க இன்டீரியர் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது வந்து இப்போ நாங்கள் பண்ணதில் எங்களுக்கு ஒரு ப்ரைடு ப்ராஜெக்ட் இந்த வருஷத்தில்.
ம். இப்போ கேக்ஸில் நிறைய டீ ஃப்ரான்ச்சைஸ் எல்லாமே நிறைய சொல்கிறாங்க ஒவ்வொரு இது மாதிரி. இந்த மாதிரி மக்கள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு கியாக்ஸ் பண்ண முடியுமா?
தாராளமாக லான்ச்சஸ்க்காக பேசிகிட்டு இருக்கோம். கரெக்டான கேள்வி கேட்குறீங்க.
ம்.
லான்ச்சஸ்க்காக இப்போ ஹைவே லான்ச்சஸ்லாம் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு இவி சார்ஜிங்கும் லான்ச்சஸ்ஸு ப்ளஸ் ஒரு காஃபிடேரியா, இது மூணையும் கிளப் பண்ணி ஒரு டிசைன் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ம். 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 ஓகே. ஆ, Super sir.
So அதெல்லாம் வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட்டுக்கும் யூஸ் ஆகிடும், ஒரு பிராண்டுக்கும் யூஸ் ஆகிடும். ஒரு 500 சதுரடி 600 சதுரடி ஹைவேஸில் இடம் கிடச்சா ஒரு சின்ன ஒரு கேஃபிடேரியா, ஒரு இவி சார்ஜிங் யூனிட்டு, அவங்க அப்படியே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு டார்மெட்ரி பெட்ஸ் போட்டு பண்ணுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். ஓ! Super sir.
இது டிசைனிங் லெவலில் இருக்குது இப்போ.
Super sir. அதே மாதிரி சிட்டிக்குள்ளே இன்றைக்கி நிறைய பேர் லேபர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லை வெளியில் சுற்றிட்டே இருக்கிறாங்க, மார்க்கெட்டிங் பர்சன் நிறைய பேர் இருப்பாங்க. இன்றைக்கி அவங்க ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஏதோ சிட்டிக்குள்ளே அதிகம் இருக்குதா?
அது நாங்கள் பண்ணல, ஆனால் கார்பரேஷனில் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸ்விக்கி ஜொமேட்டோக்காக பண்ணிட்டு இருக்காங்க ஒரு கியாக்ஸு.
ம். ஓகேங்க.
அது மாதிரி தாராளமாக பண்ணலாம். எங்ககிட்ட ஆர்டர்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக பண்ணுவோம். அதே குவாலிட்டியோட நல்ல தரமாகவும் பண்ணிடுவோம்.
கண்டிப்பா. சரி, சூப்பர் சார். அப்போ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் பிளான் வச்சுருக்கீங்க சார் நீங்கள்? அடுத்த கட்டத்துக்கு என்னென்ன இது பண்ணுறீங்க?
அதான் இப்போ ஒரு கியாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட ஒரு 8 லட்ச ரூபா இருக்குது, 10 லட்ச ரூபா இருக்குன்னா அவருக்கு மொத்தமாக ஒரு ட்ரைனிங் கொடுத்து ஒரு கியாக்ஸை பில்டு பண்ணி அவர் வந்து ஒரு இளம் தொழிலதிபராக மாற்றணுன்றது தான் நம்மளுடைய எண்ணம்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ட்ரைனிங் செஷன் வச்சுருக்கோம்.
ஆ. ம்.
இங்கே எனக்கு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு கிச்சன் இருக்குது நம்ம ஃபேக்ட்ரிலேருந்து ஒரு 500 மீட்டர்ஸில்.
ஓகே சார். ம்.
அதில் அவங்களுக்கு ப்ராப்பராக மெனுவை டிசைன் பண்ணி ட்ரெயின் பண்ணி அவங்கள வந்து அனுப்புகிற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம். பரவாயில்ல சார். இதில் வந்து பாதுகாப்பு எப்படி சார்? இப்போ கேக்ஸுக்கு இப்போ ஒரு இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் ஒரு வீடு கட்டினா போகிறா கடை வாடகை பூட்டிட்டு சேஃபாக கேமரா கிமரா எல்லாம் வச்சு இது சேஃப்டிக்காங்க. கியாக்ஸை பற்றி பாதுகாப்பு எப்படி சார்?
கியாக்ஸ் வந்து ஒரு நல்ல டியூரபிள் ஸ்ட்ராங் மெட்டீரியலில் தான் நாங்கள் பண்ணுறோம்.
ம்.
அதெல்லாம் தூக்கிட்டு போகணும்னு நினச்சா கிரேனில் வச்சு தான் தூக்கிட்டு போக முடியுமே ஒழிய செல்ஃபாக மனுஷங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
<laughs> ஓகே. ம். Okay sir. இப்போ ஏதாச்சும் கிளாஷ் பண்ணுறாங்க, இப்போ ரோட்டில் சில கிளாஷ் பண்ணால் இது மாதிரி ஏதாச்சும் கிளாஷ் ஆனால் பாதிப்பு எதாவது வருமா? இந்த மாதிரி.
இடிச்சா டேமேஜ் வரும். நீங்கள் செவரை கூட ஓங்கி அடிச்சா உடஞ்சிடும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஒரு மேன் ஹேண்ட்லிங்காக கண்டிப்பாக இதை ஒரு விஷயத்த உடைக்கணும்னு நினச்சா எதை வேணால் உடைக்கலாம், டென்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக. ம். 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 இல்லை எதார்த்தமாக ஏன்னா ஒரு இடத்துல வைக்கிறேன்றீங்களே.
இல்லை நார்மலாக ஒன்றும் ஆகாது.
ம்.
கண்டிப்பாக இதை டேமேஜ் பண்ணணும், மேன் ஹேண்ட்லிங் பண்ணணும்னு நினச்சா அப்போ டேமேஜ் ஆகும். அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன செலவில் நம்ம வந்து அந்த ஷீட்டை மாற்றிக்கலாம்.
ம். ஓகே சார். இப்போ நீங்கள் முடிச்சுட்டீங்க, ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துட்டீங்க. சர்வீஸ் எப்படி சார் ஆக்சுவலாக? இப்போ வராங்க, நீங்கள் அவங்க சர்வீஸும் நீங்கள் எல்லாமே பண்ணிட்டீங்க. பட் ஏதாவது உங்களுடைய ஏதாச்சும் சர்வீசஸ் ஏதாச்சும்?
நீங்கள் எங்களுடைய 17 வருட அனுபவத்தில் சர்வீஸ் வராத அளவுக்கு தான் நாங்கள் ஒரு வேலையே செய்வோம். ஏன்னா சர்வீஸ் எப்போ வரும்னா குவாலிட்டி ஆஃப் ஒர்க்கில் தான்.
ம்.
இதெல்லாமே ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கு. குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் டேமேஜஸ் வரும். நாங்கள் 100% குவாலிட்டி காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டோம். ஏதாவது எலக்ட்ரிக்கல் டேமேஜஸ் வந்தால் அதை நம்ம லோக்கல் எலக்ட்ரிஷியன் வச்சு சரி பண்ணிக்கலாம்.
Okay sir. Sir எல்லோரும் இப்போ மக்கள் கேட்குற மாதிரி இப்போ வந்து கியாக்ஸில் வந்து நிறைய பேர் வந்து அனல் அடிக்குமா, காற்று எப்படி இருக்கு, ஏன்னா ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறாங்க, நிறைய ஹீட்டு இருக்கு போனால் உள்ளே எப்படி ஹீட் அதிகமாக இருக்குமா, அதெல்லாம் உங்களுக்கு கேட்கணும் சார். அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை நாங்கள் வந்து எப்படின்னா கிராஸ் வென்டிலேஷன் மாதிரி தான் பண்ணுவோம். ஒரு கியாக்ஸோட ஃப்ரண்ட்டு ரைட் சைடு ஷட்டர்ஸ் எல்லாம் கொடுத்துருவோம்.
ம்.
மேலே ஷீட்ஸ் இருக்கும், அது கீழே வந்து ஏசிபி இருக்கும். அதனால உங்களுக்கு கியாக்ஸில் வந்து ஹீட்லாம் தெரியாது.
ம்.
கண்டெய்னர்ன்றது மெட்டல் பாடி, அதில் உங்களுக்கு ஹீட் ஜென்ரேட் ஆகும்.
ம்.
இது கியாக்ஸ்ன்றது நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஏசிபி காம்போசிட் பேனல்ஸ்ன்றதுனால உங்களுக்கு அவ்வளோவா ஹீட் தெரியாது.
ம். ம். ஆமா சார். இந்த பெயிண்ட்ஸ் எல்லாம் எப்படி சார் எப்படி எப்படி இது பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ நிறைய பார்த்து உங்கள் இதில் ஒவ்வொரு கலர்ஸ் ஒவ்வொரு எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க?
பெயிண்ட் அது எல்லாமே நல்ல ஹை குவாலிட்டி ஏஷியன் பெயிண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்.
அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே டபுள் கோட்ஸ் பண்ணுவோம்.
ம். ஓகே.
டபுள் கோட் ப்ரைமர் பண்ணுவோம், டபுள் கோட் பட்டி பார்ப்போம், டபுள் கோட் பெயிண்ட் பண்ணுவோம்.
ம். சார் இது மற்ற ஃபீல்டு காம்படிஷனுக்கும் உங்களுக்கும் காம்படிஷன் எப்படி சமாளிக்க ஹேண்டில் பண்ணுறீங்க நீங்கள்?
காம்படிஷன்றது இப்போ ரீசெண்டாக ஒரு 4-5 இயர்ஸ் ஆஃப்டர் கோவிட் காம்படிஷனாக இருக்குது.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி நாங்கள் தான் நிறையா பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம். ம்.
அதில் குவாலிட்டியாக யார் போடுறாங்களோ அவங்க கிட்ட வர போகிறாங்க, அவ்வளோதானே.
ஆமா.
ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் குவாலிட்டி எங்கே இருக்கோ அங்கே வரும்.
ம். ம்.
கடவுள் அருள் கருணையால் எங்களுக்கு வேலை வந்து தடையில்லாமல் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
பரவாயில்ல சார். இதில் தொழில் வாய்ப்புன்னு இருக்குமா சார்? இப்போ நிறைய நிறைய பேர் கொடுக்குறீங்க. இதே மாதிரி நீங்களும் ஏதாவது ப்ராஜெக்ட் மாதிரி கொடுக்குறீங்களா? தொழில் வாய்ப்பு இன்னும் யங் ஜென்ரேஷன்ஸ்க்கு எதுவும் இருக்குதா?
இல்லை, அதுக்கு தான் நான் சொன்னதே, இப்போ யங் ஜென்ரேஷனுக்கு இப்போ நிறைய இடத்துல போய் மாட்டிக்கிறாங்க தவறான இடங்கள்ல.
ம். ம்.
அந்த மாதிரி இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து கியாக்ஸு, எக்யூப்மெண்ட்டு, ட்ரைனிங்கு இதெல்லாம் கொடுத்து அவங்கள ப்ராப்பராக கைட் பண்ணி அனுப்புகிற மாதிரி வச்சுட்ருக்கோம்.
ம். ம். பண்ணிடுறீங்க.
ஸோ அதுவே பெரிய விஷயம் இல்லை.
பெரிய விஷயம் சார்.
அவங்களுக்கு வந்து நம்ம திருப்பி ஒன் டைம் ஃபீஸோடு சரி, அவங்களுக்கு ஒரு ராயல்ட்டி கேட்குறதோ ஃப்ரான்ச்சைசி கேட்குறதோ எதுவுமே இல்லாமல் ஒரு மாடலை கிரியேட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். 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 Okay sir. Sir இது ஆக்சுவலாக என்ன ப்ரைஸ் வந்து இப்போ வந்து ஒரு எல்லாருமே பெரிய அமௌண்ட்டுன்னு நினச்சிட்டு இருப்பாங்களா கியாக்ஸில்? அப்படியா? இல்லை சின்ன பட்ஜெட் கூட இருக்குதா?
சின்ன பட்ஜெட்லேருந்தே இருக்குன்னா, ஆனால் சைஸு சின்னதாக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன ஒரு பர்கர் கடை பண்ணுறீங்கன்னா, ஒரு 5க்கு 5 6க்கு 6 பர்கர் கடை பண்ணுறீங்கன்னா ஒரு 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 1.5 லட்சத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆமாம். ம். ம்.
அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 20 லட்ச ரூபா வரைக்கும் வேலை செஞ்சுருக்கோம்.
ஓகேங்க சார்.
அது வந்து நம்ம என்ன சைஸ் பண்ணுறோம், என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், டிசைன் என்ன பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான். ஸோ ஒரு 6க்கு 6 5க்கு 5 பண்ணுறீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா, 1.5லேருந்து 2 லட்ச ரூபாக்குள்ளார வரும்.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஒன் டைம்.
ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ஆமாம் சார். சார் இப்போ பிளேஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி சார்? இப்போ நிறைய இடத்துல டிராஃபிக்ஸ் நிறைய பார்க்குறோம். இப்போ பிளேஸ் இப்போ ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல இஷ்யூஸ் மாற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி லைசன்ஸ் வாங்கணுமா? எப்படி அவங்க ப்ரொசீஜர்ஸ் என்ன சார் ஆக்சுவலாக?
அது ஒரு கார்ப்பரேஷன் லைசன்ஸ் எடுத்துக்கணும்.
ம்.
ஃபுட் இண்டஸ்ட்ரினா FSSAI எடுத்துக்கணும்.
ம். இது இந்த இடத்துல வைக்கணும்னா
இது ரெண்டு தான் மேண்டேட்ரி. அப்புறம் ஓனர் ப்ரைமிசஸ்லாம் வைக்க முடியும். நீங்கள் பாட்டு கொண்டு போய் ரோட்லலாம் வச்சிட முடியாது.
வைக்க முடியாது.
ஓனர் ப்ரெமிசஸ் பிளேஸில் தான் வைக்கணும்.
ம். ஆமாம். இப்போ பெரிய பெரிய ஷோரூம் பெரிய பெரிய இடத்துல போய் டெக்ஸ்டைல்ஸ்.
டெக்ஸ்டைல்ஸ் இருக்கும், ஒரு பெரிய
ம். ம்.
நிறைய கடைகள் இருக்கு இல்லையா? கடைகளுக்கு வெளியில ஒரு சின்ன ஒரு பார்க்கிங், ஒரு கார் பார்க்கிங் பிளேஸ் போதும் நமக்கு.
ம்.
அதில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம். அதுதான் கியாக்ஸோட ப்ளஸ்ஸே.
நம்ம கண்டிப்பாக சார். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்?
சிவிலுக்கும் எங்களுக்கும் டிஃபரெண்ட் பார்த்தீங்கன்னா, சிவிலில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் பண்ணுவாங்க. நாங்கள் இன்டீரியரோட சேர்த்து பண்ணுறோம். ஒரு ப்ராஜெக்டாக கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ம்.
சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடுவாங்க, ஒரு ஆர்கிடெக்டை வச்சு இன்டீரியர் பண்ணுவோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்டீரியரோட அந்த பொருளை கொடுக்கும்போது ஒரு ஒரு ப்ராடக்டாக இருக்கும் அது.
இப்போ இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ நாள் சார் ஒரு வர எவ்வளோ நாள் சார் முடிப்பீங்க மேக்ஸிமம்?
கியாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 15லேருந்து 30 நாள் ஆகும்.
ம். ம்.
அதுக்கு பிறகு ப்ராஜெக்ட் சைஸை பொறுத்து மாறும். இப்போ 3000 4000 சதுரடிலாம் பண்ணுறோம்னா அது கிட்டத்தட்ட 6 மாதத்துலேருந்து 7 மாதம் ஆகும்.
ஆமாம் சார். சார் இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் அங்கே போய் செய்வீங்களா, இல்லைன்னா இங்கேயே செஞ்சு எல்லாமே வச்சுருவீங்களா?
கியாக்ஸ் இங்கேயே பண்ணிடுவோம்.
செஞ்சு
மீதி எல்லாம் ப்ரீ ஃபேப்ரிகேஷன் தான் ஆன் சைட்டில் தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணுவோம்.
கொஞ்சம் எப்படி அதை எப்படி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
இப்போ ப்ரீ ஃபேப்ரிகேஷன்னா பெரிய பெரிய பில்டிங்ஸ், இப்போ நம்ம எப்படி சிவிலில் கட்டுறோமோ அந்த மாதிரி கட்டுற பில்டிங்ஸு அதெல்லாம் நம்ம அந்த சைட்டில் தான் பண்ண முடியும்.
ம். ம்.
2000 சதுரடி 3000 சதுரடி எல்லாம் அங்கே தான் பண்ண முடியும்.
அங்கே தான் பண்ண. Okay sir, super sir. இன்றைக்கி வர ஜென்ரேஷனுக்கு, இன்றைக்கி வர இளம் தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைங்க. உடனடியாக பணம் கிடைக்கும்ன்றதை யோசிக்காதீங்க. ஒரு 5 வருடம் எல்லா தொழில்லையும் ஒரு அனுபவத்தை பழக்கிக்கிங்க. 10,000 ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எந்த வேலை செஞ்சாலும் 10 மணி நேரம் கடின உழைப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். இப்போ நம்ம வந்து குயிக்காக வந்து மணி பார்க்கணும்னு நினச்சா நம்ம அதே மாதிரி குயிக்காக அந்த ஃபீல்டை விட்டு போயிடுவோம். அதனால நிதானமாகவும் ஒரு கற்றுக்கிற முதல்ல லேர்னிங் அந்த ஒரு 5 வருடம் வந்து நீங்கள் கற்றுக்கணும். அப்புறம் தான் நீங்கள் ஒரு தொழில் முனைவராக மாற முடியும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி.
அருமையாக சொன்னீங்க. லாஸ்ட் ஒன் சார், இன்றைக்கி உங்கள் சன் அதிகமாக கலக்கிட்டு இருக்கிறேன் கேள்விப்பட்டேன். நீங்கள் யங்ஸ்டர் ஆகிறாரு. அவரை பற்றி அவருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அவர் இப்போ நம்ம கம்பெனியோட மார்க்கெட்டிங்ஸு பர்ச்சேஸ்லாம் பண்ணுறாரு.
ம்.
ஏன் சன்னுன்னு இல்லை, யாராக இருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கு நிதானமும் பொறுமையும் வேணும்.
ம். கண்டிப்பாக சார்.
அது அவர்கிட்ட இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு வர்றாரு. பாப்போம் என்ன செய்றாருன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார், உங்களோட பார்த்து நேயர்களுக்கு நீங்கள் பொதுவாக என்ன சொல்கிறீங்க? உங்களோட கிளைண்ட்டுக்கும்.
கண்டிப்பாக கிளைண்ட்டு எல்லாரும் எங்களை நம்பி நீங்கள் வேலை கொடுக்கலாம். We are quality player. 17 வருஷமாக இருக்கோம் அந்த ஃபீல்டில். அதெல்லாம் நீங்கள் நம்பி எங்ககிட்ட கொடுக்கலாம்.
சார், எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you sir. ரொம்ப thanks.
நன்றி அப்துல்.